இலவச பஸ்ன்றாங்க. என்ன பண்ற? உனக்கு பஸ் கொடுத்துட்டு உனக்கு இலவசம் சொல்லிட்டு உன் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ரூபாய்க்கு வாங்கின டிக்கெட்டே நீங்க 3 ரூபாய் கேட்குறாங்க, 5 ரூபாய் கேட்குறாங்க. சாதா பஸ்ஸை அதே பஸ் தான், அதே ஓட்ட உடைச்சல் தான், அதை எக்ஸ்பிரஸ்ன்றான். அதே ஓட்ட உடைச்சல் பஸ்ஸை எக்ஸ்பிரஸ் சொல்லிட்டு 2 ரூபாய் வாங்கின டிக்கெட் 5 ரூபாய் கொடுன்றான். 5 பஸ் போன நேரத்துல 4 பஸ் நிறுத்திட்டு ஒரு பஸ் தான் ஓடுது. ஓடுதா இல்லையா? 5 வருஷம் இந்த 4 பட்ஜெட் போட்டாங்க. இந்த அரசுக்கு கடைசி பட்ஜெட் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் தான். 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. கடைசி ஆயுட்காலம் அடுத்த வருஷம் ஒரு பட்ஜெட் போட போறாங்க. இந்த 4 பட்ஜெட் போட்டாங்க. 21, 22, 23, 24. 2021 சொன்னார், நாங்கள் 5000 பஸ் வாங்குவோம். 2002 சொன்னார், 22 5000 பஸ் வாங்குவோம். 2023 5000 பஸ் வாங்குவோம். 2024 5000 பஸ் வாங்குவோம். எத்தனை பஸ் ஆயிருக்கும்? அப்போ 20,000 பஸ் வந்துருக்கணும். போடுதா? வாங்குனது எத்தனை பஸ்னா மொத்தத்தில் 2000 பஸ் தான் வாங்கியிருக்கிறோம். ஆனால் சொன்னது எத்தனை? 20,000 பஸ் வாங்குவோம்னு சொன்னோம். நிதிநிலை அறிக்கையில், போக்குவரத்து நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டது ஆண்டுக்கு 5000 பஸ் 5000 பஸ் என்று சொல்லப்பட்டது. யாரை ஏமாற்ற பித்தலாட்ட அரசு இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு.